I'm going under, and this time I feel there's no one to save me.
Hi friends, welcome back to my channel French with PriyaShan. Today we are going to see Fête de la Musique. அதாவது நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மியூசிக் ஃபெத். அதாவது வந்து இங்கே இந்த பிரான்ஸ் நாட்டில் வந்து எல்லா இடமுமே வருஷந்தோறும் ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி என்றாலே அது வந்து ஃபெத் துலா மியூசிக்குரிய ஒரு டேயாக வந்து காணப்படுது. இது ஒரு குல்ச்சரல், அதாவது கல்ச்சர் இவெண்ட்டாக பார்க்கப்படுது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண வீடியோஸில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே வந்து மியூசிக்ஸுக்கு வந்து அவங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்ட்டு. அதாவது மியூசிஷியன்ஸ், பாடகர்கள் இங்கே வந்து சொல்கிறது சோந்தர், சாந்தியூஸ் பாடகி, சோந்தர் பாடகர்.
இந்த மாதிரி பாடகர்களை கொண்டு இந்த இந்த ஃபெத் வந்து நடக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அதனால் உங்களுக்கு நான் மற்ற விஷயத்தை அப்டேட் பண்ணுறேன்.
சான்சான்னு சொன்ன பாட்டு. அந்த மாதிரி இங்கே சிங்கர்ஸுக்கு வந்து சரியான ஒரு வரவேற்பு காணப்படுகிறது. நார்மலாக வந்து இந்த ஃபிலிம் ஆக்டர்ஸ்ன்றதை அவர்களை தாண்டி இங்கே வந்து சிங்கர்ஸுக்கு தான் வெரி இம்பார்ட்டன்ட் வந்து இவங்க கொடுக்குறாங்க.
கலை கலை என்றது எல்லாம் சேர்ந்தது தான். ஆர்ட்ஸோ மியூசிக்ஸோ டான்ஸோ என்ன ஒரு விஷயமா இருந்தாலும், ஈவன் ஆக் ஆக்டிங்ஸ் என்றாலும் எல்லாமே ஒரு கலை. அப்போ கலைக்கு ஃபேமஸான ஒரு பிளேஸாக நாங்கள் பார்க்குறது இந்தியாவை. இன்றைக்கி இந்தியாவுக்கு அடுத்தபடியாக வந்து இது கலைக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு வெளிநாட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறன்றது கொஞ்சம் வந்து அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயமாகவே தான் இருக்குது. அப்படி ஒரு மியூசிக்ஸ் என்றாலே அவங்க வந்து உணர்வு பூர்வமாக உணர்ந்து அதை ஃபீல் பண்ணி ரசித்து சுவைச்சு அந்த மியூசிக்ஸை வந்து அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்குரிய ஒரு ஆண்டே ஃபெத்தாக வந்து வச்சுக்கிறாங்களேன்னு சொல்லிக்கல ரொம்ப அது வரவேற்கத்தக்க விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. சூப்பராக இந்த ஃபெத் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது.
N'était qu'un jeu. Et si on se moquait de nous, pourquoi les gens sont si sérieux? Si Dieu existe, elle s'en entre les rires et la tristesse, cette vie nous aura à l'usure.
நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடகர்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் கூட சரியான ஒரு மோட்டிவேஷன் வந்து இவங்க செய்கிறவங்க. நார்மலாக நான் வந்து உங்களுக்கு பா பார்த்துருப்பீங்க இந்த வீடியோஸில் பியானோ, கிட்டார், வயலின் எல்லாம் வச்சு இந்த மார்க்கெட் சைட்ஸ், ரோட்ஸ் வியூஸ், மற்றது இந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் வாசிச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து அதுக்கண்டே ஒரு கூட்டம் அதில் நின்று ரசித்து அவங்கள அந்த வாசிக்கிறதுக்கு ஒரு ஊதியமாக ஒரு பேமெண்ட் உண்டு, சின்ன பேமெண்ட் உண்டையும் அதில் செய்துட்டு போவாங்க. அந்த மாதிரி இங்கே எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது.
ஒரு கல்ச்சரல் இவெண்ட்டாக தான் இங்கே பார்க்கப்படுது. ஃபெட் துலா மியூசிக் என்றது வந்து மியூசிக் கல்ச்சரல் இவெண்ட்டாக வந்து இவங்க வருடந்தோறும் அதை நினைவு கூர்ற முகமாக வந்து அது அதுக்கண்டே ஒரு டேயை உருவாக்கி செலிப்ரேட் பண்ணி கொண்டு வராங்க. சூப்பராகவே இருக்குது இந்த ப்ரோக்ராம்ஸ். உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி எனக்கு ஏற்படுற வித்தியாசமான அனுபவங்களை, எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறதில் வந்து நான் உங்களுக்கு வந்து என்னுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கும் பிடிக்குமான்னு நினைக்கிறேன். அப்படி பிடிக்கிற ஆட்கள் வந்து என்னுடைய தொ சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய விஷயத்தை நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் நோ ப்ராப்ளம், அதை பற்றி நெவர் மைண்ட். நீங்கள் நிறைய விஷயத்தை தெரிஞ்சு கொள்றதான் மெயின். ஒவ்வொரு நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தை ஃபிங்கர் டிப்பில் நீங்கள் வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். எல்லாரும் கேட்டால் கொடுத்தி அந்த மாதிரியான ஒரு நோக்கத்துக்கு தான் நான் போட்டுட்டு இருக்கிறேன். நான் போகிற என்னென்ன விஷயம், நான் போடுற எல்லா வித்தியாசமான அனுபவங்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி இப்போ எங்களுக்கு கூட நிறைய விஷயம் தெரியாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரி பார்க்கல நீங்கள் இப்போ இருந்து கொண்டு என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணி அதில் நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஸ்டடீஸ் மட்டும் போட்டு கொண்டிருக்கிறேன், அதுவும் போட்டு கொண்டிருக்கிறேன். அதை விட நிறைய குக்கிங்ஸ் வீடியோ, இந்த மாதிரி சகல விதமான வீடியோவும் இந்த சேனலில் போயிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம்.
தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வித்தியாசமான காட்சிகளை வந்து நீங்கள் என்னுடைய வீடியோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாய்ஸ் கேர்ள்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே ட்ரிங்க் பண்ணுறது. இங்கே நார்மலாகவே ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் எல்லாம் கேஷுவல் அந்த மாதிரி செய்துட்டு ஃபன் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை தான் நம்ம காட்சிங்க. ரோட்லாம் நின்று ஆடி அவங்க தாங்களாக ஒரு என்ஜாய்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பாருங்கள். இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மியூசிக் ஃபெத் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இங்கே சூப்பராக நானும் அதை என்ஜாய் பண்ணி என்னுடைய அனுபவத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொண்டேன். என்னுடைய வீடியோ வந்து இந்த மாதிரியான புது புது விஷயங்களோட நான் உங்களை சந்திப்பேன் தொடர்ந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் என் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். தொடர்ந்து நான் இப்படி உங்களை வித்தியாசமான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.